எடுங்க அஞ்சு ரூபா எடுங்க. ரேஷன் பொங்கலுக்கு மூவாயிரம் வரும். மாதம் மூவாயிரம் பொங்கல்.
இது பத்து ரூபாய் பச்சை மிளகாம்மா. நேற்று பத்து ரூபா வாங்கினேன் மக்களே.
சவுத்துல பைசா என்ன செய்யறாங்க?
போயிட்டு வரேன். அந்த நம்பருக்கு ஃபோன் அடிங்க. நான் நான் பண்ணேனே ஃபோனு.
அதாவது சவுண்டுறது கொஞ்சம் டைட்டாக இருக்கு, அது ஒன்றும் பண்ண முடியாதா?
என்ன இல்லை, கலத்தி க்ளீன் பண்ணணும்.
என்ன ஆயிட்டு ஆ
கலத்தி க்ளீன் பண்ணி போடலாம். எப்போ முடியாது, டைம் ஆகும்.
அது
வேலை கிடையாது.
அது காலத்தில் க்ளீன் பண்ணி போட்டால் சரியா இல்லையா? கொஞ்சம் டைட் ஆயிடுச்சு.
ஆமாம், கலத்தி க்ளீன் பண்ணாலே போதும்.
எத்தனை ரூபா அது?
நூற்றம்பது ரூபா, இரநூறுவா.
ஃபோன் பண்ண முடியாதா?
புரியல.
ஆ ஃபோன் பண்ண முடியாதா?
புரியல, என்னது? எப்போ பண்ண முடியாது. ஏன்னா கொஞ்சம் ஒர்க்கு கொஞ்சம் பிஸியாக இருக்குது பார்த்துடுங்க.
எப்போ வரணும் அப்போ சொல்லுங்க.
சாயங்காலம் தான் வாங்க பார்ப்போம்.
சாயங்காலம் இருந்தால் சும்மா இருந்தால் வரட்டா?
ஆமாம், வாங்க வாங்க.
ஆ பண்ணி தருவீங்களா?
ம்.
சரி.
சம்ன்றது ஆ இல்லை, அது நான் பார்த்தேன். நமக்கு ஒரு ஆயிரம் கூட அஞ்சலி தான் கொண்டு வந்தது. வேறு ஒன்று நீங்களா ஆனால் பார்த்து செய்வீங்க. நமக்கு சும்மா ஓவராக சவுண்ட் இருந்தால் சரியாவைங்க, ஓவராக சவுண்டு சவுண்ட் இருந்தால் சரியாவைங்க. அது டைட்டாக இருக்கு அவ்வளோ.
காலையில் அது யூஸ் பண்ணால் நல்லது.
நமக்கு அதை கடலுக்கிட்ட நிறுத்த சொல்லி போமா. அவன் அந்த இப்போ கேரளாலேருந்து வந்தது ஒரு மாதம் கழிச்சு.
இப்படி தான் இருக்கும்,
கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கோ அப்படியா?
இப்படி தான் இருக்கும். அப்போ எந்த வண்டி எடுத்து அடிச்சு பார்த்தாலும் இப்படி தான் பைக்கு மாதிரி அடிக்காது.
ஸ்டார்ட் ஆக்குங்க பார்ப்போம். சாய் போட்டா
சாய் போடுங்க. பார்த்தீங்கன்னா க்ரீஸ் போட்டு எடுக்கலாம். ஆனால் காலையில் கிக் அடிச்சாச்சுன்னா அந்த கிக் அப்படி பா ஃப்ரீயாகவே இருந்துட்டே இருக்கும்.
அவரை அடிச்சு பார்க்குங்க. பார்த்து வச்சுரு.
இந்த இது தக்காளி தோல் எவ்வளோ வரும்?
இதுல ஒரு கருப்பு பின் இருக்கு கிடக்குமா அந்த இதுல எல்லாம் தொலைஞ்சு போச்சு. அதான் அதோட போகுது.
அந்த கான் கருப்பு மாதிரி இருக்கிறது.
ஆ
இல்லையா?
ஆ
அந்த பக்கம் வெள்ளை ஒரு சின்ன ரவுண்டு இருக்குல்ல.
நல்லா
பரவாயில்ல.
கிழக்கு பண்ணணும்.
அறுநூத்தம்பது ரூபா யூஸ் பண்ணாவா?
ஆ நல்லா லூஸ் பண்ணாண்டா
அப்புறம் வரும்போது கடைக்கு வாங்க, நாங்கள் செக்கு ஒன்று கருப்பு
ம்
ஆமாம், அதான் ஐநூற்றம்பது ரூபா தான்.
எப்படி
நல்லா தான் இருக்கு. ஓரளவுக்கு வராங்க.
நீ ஓட்டுனா இருக்கு. ஆனா ஆ சோ இங்க போட்ட செல்லு தான்.
ஹலோண்டா போயிட்டாளா? இல்லை இல்லை,
வாங்க இல்லையா?
அஞ்சூற்றி ஐம்பது ரூபாய் எழுத்துள்ளது நம்பர் எல்லாம் பழைய கம்பளம் நேரம் என்னால் உள்ளது.
அதான் வேற உள்ள வச்சிருப்பாரு பாரு.
இன்னும் பார்த்து
என்ன
அது நல்லா கிடக்குமா?
இதுதான் இருக்கிறதுல வந்து பெரிய கோயில். ரொம்ப பெருசு.
நீங்க கடையில போடுறது பேர் நாங்க கஸ்டமர் எல்லாம் பிடிச்சி இருத்தாண்டி இருக்கு. கமிஷன் இங்க வரணும்.
இது எட்டு மணிக்கு போகும்.
ஆ, எட்டு மணி, எத்தனை ராத்திரி எட்டு மணிக்கு மேலையா?
எட்டு மணிக்கு தான் கம்மி. ஆ, அதான் டைம்.
பவல பன்னிரண்டு மணிக்கு பரவ செல்லாம குட்டிகளே
ஆமா,
எத்தனை மாலை போட்டிருக்க.
அவங்க நிறைய விட்டு போயிடுவாங்க.
இது வேற பவன்.
புகை
ஆ, இல்ல, இது பண்றது ஆட்கள் போடுவாங்க. கோலத்துல மோதிரம்
யார் அதை கேட்க யார் வாங்குவாங்க?
ஆமா, ஆள் உள்ள ஏறியாச்சா?
ஹலோ ஹலோ,
இதுக்குதான் கடை. ஆ, நம்ம ஆளுகளை இருக்கு. கேட்டா கேட்டா எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆ, கொண்டு வா பாப்போம்.
என்ன எப்படி
இதே கொண்டு போங்க, நம்ம சர்வீஸ் பண்ணணும்.
சாவி கொத்திருக்குதுண்ணா?
ஹலோ பாஸ், பாருங்க, சாய் கொத்து அவ்வளோ சாய் கொத்து கிடக்கு.
நம்ம மாதா இது.
மாதாவா?
ஆ,
கிறிஸ்டின் சம்பந்தப்பட்டது. கிறிஸ்டின் சம்பந்தப்பட்டது இல்லை.
இல்லையா?
வேற வேற பொம்மை
நம்ம கிறிஸ்டியன் சம்மந்தப்பட்டது இருக்கா பாருங்க.
இல்லை, கிறிஸ்டின் சம்பந்தப்பட்ட இல்லைண்ணா.
இல்லையா?
வேற ஃபேமிலி, அப்பா, குதிரை இல்லை.
இதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் நல்லா விற்காது. இந்தியா ராயல் என்ஃபீல்டு.
அது எவ்வளோ பைக்குக்கு?
இது
பைக்கு கிடக்கு அது.
இதா இதெல்லாம் பைக்கு போட இதா
ஆ அது எவ்வளோ?
இது நாற்பது ரூபா,
நாற்பது ரூபா.
ஐம்பது ரூபா போட்டு
அது வராதா அப்போ மாதா இது ட்ரெஸ்ஸு சம்மந்தப்பட்டது?
என்ன
என்னண்ணா கீச்சேனா?
ஆ
ஆமாம், மாதா கிச்சனு இது இருக்கா? இல்லை, அங்கே கீச்சன் வாய்ப்பு இல்லை.
இல்லையா?
இது வேண்டாமோ?
இது வேண்டாம்.
வேற தலை கொம்பு மற்ற லாஸ்ட் நடக்கிறது கேபடி இது இதெல்லாம் நல்லா இருக்கும்ண்ணா.
ம்
புல்லட்டில் போட மாதிரி வேணுமாண்ணா? புல்லட்டில் இல்லை, அந்த வண்டியில போனது மாதிரி இருக்குது.
புல்லட் நமக்கு இல்லை.
இது எல்லாத்துக்கும் செட் ஆகணும். இந்த ராயல் என்ஃபீல்டு வந்து இது தலை எல்லாமே
குழந்தை போட்டோம். இது வேணுமாண்ணா?
எவ்வளோ?
இதுனா நமக்கு அந்த துண்டை கொளுத்து போட்டு வரும். சரி,
இது டபுள் செட்டு வேணும். சிங்கம் அந்த ரெண்டு அது ஒன்று
டபுள்
இது ஒன்று எழுபது ரூபா, எழுபது ரூபா
எத்தனை?
ஒன்று எழுபது ரூபா.
எழுபது ரூபாவா?
ஒன்று எழுபது ரூபா.
ஆ
வேறு மாடல் அதில் வேறு மாடல் கிடக்கு. எல்லாம் எழுபது ரூபா, எண்பது ரூபா, நூறுரூவா படி படி தானே கிடக்கு.
அண்ணா இருக்கு இந்த மாதிரி
அது வராதா அப்போ? உங்களுக்கு வந்தால் சொல்லுங்கள், நான் வந்து வாங்கிக்குவேன்.
இல்லை, அது சரிண்ணா சரிண்ணா, நான் அது அது போட்டு வந்துடுறேன்.
என்னைக்கு வரும்? நாளைக்கு வருமா? ஆ நாளைக்கு வருமா?
ஆ நாளைக்கு வரேன்.
நான் அந்த மாதிரி இருக்கெல்லாம் வாங்கலான்னு வந்தேன்.
நான் இந்த மாதிரி வேணுமா
எவ்வளோ இது?
அண்ணா? அண்ணா இது எழுபதா?
ஆ
எழுபதா?
இது இந்த கவர் உள்ளது இல்லை. இது நூறுரூவா வரும்ண்ணா. இது ஒரு நூறுரூவா.
சரி thank you. அந்த ஃபேமிலி இது எடுங்க. அது எவ்வளோ?
I love my family எழுபது ரூபா.
அதான் எழுபது ரூபாவா அதுவும்?
ஆமாம். I love பாப்பா பாப்பான்னு இருக்கு.
இதை எடுங்க பார்ப்போம். வெளியே எடுங்க பார்க்கட்டும்.
எது?
இதை வெளியே எடுங்க பார்க்கட்டும்.
சரி, இதே வாங்க, பர்சு தாங்க அதில்.
நூறுரூவாய் தான் எழுபது ரூபா எழுது போட்டிருக்கோம் நாங்கள்.
இதில் போட்டு தாங்கண்ணா.
சார், கேன்சர் பிளைண்ட் குழந்தைங்க சாப்பாட்டுக்காக.
ஓனர் வெளியே நிற்கணும்.
அண்ணா.
ஹலோ, இந்த ப்ளூ கலர் ஷர்ட் இருக்குமா?
என்ன கிளாத்தில்?
ஏதாவது
ப்ளூ கலரா?
Forty four size, forty six, forty four.
Forty four forty four நான்
Forty ஃபோர்ண்ணா.
Hello, ஆ சத்தியா கடை.
இப்போதானே போட்டு நம்ம பத்து ரூபா.